அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, லா தஹக்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா. எந்த ஒரு நல்ல அறத்தையும் நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அது எந்த ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் உள்ளத்தை அறிந்து இறைவன் அதற்கு 10லிருந்து 700 மடங்கு நன்மைகளை தரக்கூடிய வல்லவன் அல்லாஹ் தாலா. அதனால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. ஒலவ் அன் தல்க வஜிஹிக்க பி ஒலவ் அன் தல்க அஹாக்க பி வஜிஹின் தல்க், முகம் மலர்ச்சியோட உன்னுடைய சகோதரனை அதை சந்திக்கக்கூடிய அந்த விஷயமாக இருந்தாலும் கூட நீ அல்லாஹுக்காக வேண்டி செய்தா அந்த ஒரு சந்திப்பு கூட 10லிருந்து 700 மடங்கு நன்மையை தர வல்லது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி தருவாங்க. இதை நான் எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், சில நபர்கள் வந்து தஸ்பீ மணி எடுத்து தஸ்பீ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார், பொழுதனேக்கு தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருந்தால் என்ன கிடைச்சிட போகுது, பொழப்பு கிழப்புகளை பார்க்க வேண்டாமா? அவர் தஸ்பீ செய்கிறார். விரல்களால் தஸ்பீஹ் செய்கிறது சிறப்பு தான். ஏன்னா மறுமை நாள் அல்லாஹு தாலா விரல்களால் என்ன செய்தாய் என்ற கேள்விக்கு அந்த விரல்கள் பதில் சொல்லும் என்பது ஜாமிய திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு எண்ணிக்கையை மறந்துவிடக்கூடாது, ஒரு எண்ணிக்கையை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தஸ்பீஹ் மணியில் தஸ்பீஹ் செய்கிறாங்க. அதற்குண்டான நன்மைகளை தரக்கூடியவன் அல்லாஹ் ஒருத்தன் தான், நம்ம அல்ல. நபி தோழர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இது சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களால் ஒரு நபர் அன்றைய தினத்தில் அன்றைய இடத்துல 1000 நன்மைகளை சம்பாதிக்க முடியுமா இயலுமா என்று கேட்டாங்க. தோழர்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூல் அது எப்படி 1000 நன்மைகளை சம்பாதிக்க இயலும் என கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு இடத்துல அந்த இடத்துல இருந்து நீ 100 தடவை தஸ்பீஹாத்துகள் செய். அவ்வாறு 100 தடவை தஸ்பீஹாத்துகள் செஞ்சால் 1000 நன்மைகள் சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் 1000 தவறுகள் உன்னை விட்டு அது நீக்கப்பட்டு விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. சுபஹானல்லாஹ் என்றோ அல்ஹம்துலில்லாஹ் என்றோ அல்லாஹு அக்பர் என்றோ நம்ம மனம் வந்து இறைவனுக்காண்டி தஸ்பீஹாத்துகள் செய்யக்கூடிய நேரத்தில் 1000 மடங்கு நன்மைகள் 1000 நன்மைகளை தர வல்லது என்பது இந்த ஹதீஸினுடைய கருத்து.